Shado Shado பேசு, ஷேடோ பேசு. ம் என்ன பண்ணுது? வயிறு வலிக்குதா உங்களுக்கு? செல்லக்குட்டிக்கு ஷேடோம்மாக்கு உங்களுக்கு எத்தனை வயசாயிடுச்சு? ம் உங்களுக்கு எத்தனை வயசாயிடுச்சு? உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்தீங்க. ஆ பதினெட்டு நவம்பரா? நவம்பர்லையா உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த்து? பதினெட்டா? இப்போ எத்தனை வயசு ஆகுது உங்களுக்கு? பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வயசு ஆகுது அம்மாக்கு. ம் செல்லக்குட்டிக்கு. ஏன் பட்டு பட்டுமா? ஷேடோ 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 பட்டு. ஆ ஷேடோ பட்டு என்ன பண்ணுது? ம் ம் என்னம்மா என்ன பச்செல்லாம்? ஷேடோம்மா என்ன செய்யுது உங்களுக்கு? என்ன செய்யுது உங்களுக்கு அம்முக்கு? ம் என்னடா பண்ணுது? வயிறு வலிக்குதா? ஸ்டொமக் பெயினா உங்களுக்கு? ம் என்னடா முறுக்கிட்டு கிடக்குறீங்க? ஏண்டாம்மா? அண்ணடி. ம் அண்ணு செல்லம். ம் ம் இங்கே பாரு, இங்கே பாரு. என்ன கை கொடு. ம் ம் ஏன் ஏன் கண்ணு கலங்குது? ஏன் கண்ணு கலங்குது? ம் என்ன பண்ணு? என்ன அது? என்ன கை கால் ஆட்டிக்கிட்டு? ம் ஷேடோ ஷேடோ இங்கே பாரு, இங்கே பாரு ஷேடோ. ம் என்னப்பா என்னடா செல்லம்? ம் என்ன செய்யுது? ம் ஷேடோ, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. என்ன பண்ணுது உங்களுக்கு? ம் தூங்கு தூங்கு தூங்கு. ம் தூங்குறீங்களா? ம் என்னம்மா?